இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோசியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் இது முதல் படை வீடு ஆகும். சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி தேவர்கள் அனைவரும் சிவனை வேண்டியதால் தன் நெற்றி கண்ணிலிருந்து 6 பொறிகளாக ஆறுமுகப் பெருமான் தோன்றினார். சூரனுடன் போரிட்டு வென்று அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னிடத்தே ஆட்கொண்டார். இந்த நிகழ்வு திருச்செந்தூர் தலத்தில் நிகழ்ந்தது. பின் இந்திரன் மகள் தெய்வானையுடன் முருகப்பெருமானுக்கு திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நிகழ்ந்தது. இங்கு தெய்வானையை மணமுடித்த கோலத்தில் அமர்ந்தபடி காட்சியளிக்கின்றார். அவரது அருகில் நாரதர், இந்திரன், பிரம்மா, நின்ற கோலத்தில் சரஸ்வதி, சாவித்ரி, சூரியன், சந்திரன், கந்தர்வர்களும் இருக்கின்றனர். திருப்பரங்குன்றம் முருகன் குடைவரை கோவிலில் உள்ளதால் அவருக்கு அபிஷேகம் இல்லை. அவரது வேலுக்கே அபிஷேகம் நடக்கும். இங்கு மட்டுமே முருகப்பெருமானின் வேலுக்கு அபிஷேகம் நடக்கிறது. இக்கோவிலில் ஒரே குடைவரையில் சிவன், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை என 5 பேரும் காட்சியளிக்கின்றனர். இந்த கோவிலில் சிவன், விநாயகர், முருகன் ஆகிய மூவருக்குமான வாகனங்கள் அந்தந்த சுவாமிக்கு எதிரே இல்லாமல் கொடி மரத்திற்கு அருகே அமைந்துள்ளன. ஒரு பீடத்தின் நடுவில் நந்தியும் வலப்பக்கம் மூஞ்சூரும் இடப்பக்கம் மயிலும் உள்ளது. திருப்பரங்குன்றம் கோவிலின் ஹைலைட். திருப்பரங்குன்றம் கோவிலில் வெள்ளை நிற மயிலாக தேவர்களும் மகரிஷிகளும் சுப்பிரமணிய சுவாமியின் தரிசனத்தை கண்டு வருவதாக ஒரு ஐதீகம். இங்குள்ள ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்டது. நக்கீரர் நீராடுவதற்காக முருகப்பெருமான் தன் வேலால் பாறையில் ஊன்றி கங்கை நதியை பொங்கச் செய்தார். வற்றாத இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிறது. இக்கோவிலுக்கென மொத்தம் 11 தீர்த்தங்கள் இருக்கின்றன. தோல் வியாதி உள்ளவர்கள் லட்சுமி தீர்த்தத்தில் உப்பு மிளகு போட்டு வேண்டிக் கொள்கின்றன. திருமண தடை விலகவும் குழந்தை பாகியம் பெறவும் இக்கோவிலில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றனர். தானத்தில் சிறந்த தானமான அன்ன தானத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடை வழங்கி மேன்மையடையுங்கள். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் ஆசிகள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு 7826078907 இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.